நம்முடைய சமுதாயத்துக்கு மத்தியில் ஒரு சில விஷயங்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதிகமாக இந்த துவாக்கள் என்கிற போது நம்ம பொதுவாக நினைக்கிறோம், சில தொழுகையில் இருக்கிற துவாக்களும் சரி, அல்லது நமக்கு தெரிஞ்ச, அல்லது நம்ம தமிழால் கேட்கிற யா அல்லாஹ் இந்த பாவம் அந்த பாவம், அவங்க நல்லா இருக்கணும் இவங்க நல்லா கேட்கிற அந்த துவாக்கள் நினைக்கிறோம். ஆனால் அல்லாஹ் தாலா அல் குர்ஆன்ல நிறைய வரலாறுகளூடாக நிறைய கதைகள் எல்லாம் பேசுகிறோம். நிறைய துவாக்களை சொல்லும்போது அல்லாஹ் தாலா தன்னுடைய தோழராக ஹலீலுல்லா என்று பேசுகிற அளவுக்கு அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பேசுகிறான். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஒரு துவாவை செய்தார்கள். அந்த துவாவை அல்லாஹ் இப்படி பேசுறாங்க கேட்டா, ரப்பனா தக்கப்பல் மின்னா. அவங்க காபத்துல்லாவை புனர்நிர்மாணம் செய்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினார்கள் காபத்துல்லாவை, தூஃபான் வெள்ளத்தில் அடிபட்டு போயிடுச்சு. ஆனால் அவங்க புனர்நிர்மாணம் செஞ்சாங்க. திரும்ப என்ன செஞ்சாங்க? புனர்நிர்மாணம் காபாவை செஞ்சார்கள் இஸ்மாயில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் நபியும். இந்த புனர்நிர்மாணம் செய்கிற அந்த பணியில வாப்பாவும் மகனும் கேட்குறாங்க, யா அல்லாஹ் ரப்பனா எங்களுடைய இறைவா தக்கப்பல் மின்னா, நாங்கள் செஞ்ச அந்த காரியத்தை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள். நம்ம யாரும் அந்த வாழ்க்கையில கேட்க, நம்மளோட போக்குல தொழுவிட்டு போயிடுறோம், நம்மளோட பாக்கில் துவா கேட்டுட்டு போயிடுறோம், நம்மளோட பாட்டில் ஜகாத்து கொடுத்துட்டு போயிடுறோம், நம்மளோட பாட்டில் தர்மம் செய்கிறோம், நம்மளோட நல்லதை சொல்கிறோம். ஆனால் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா? அப்போ அவங்க கேட்குற துவாவை அல்லாஹ் பேசுகிறான். அவங்க யா அல்லாஹ் நான் செய்த இந்த நல்ல காரியத்தை எனக்கு ஏற்புடையதாக நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், எனக்கு இது நன்மையை உனக்கிட்ட நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ் என்று அவங்க என்ன செஞ்சா துவா கேட்டார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பனா வஜிஅல்னா, யா அல்லாஹ் எங்களை நீ ஆக்கிரி முஸ்லிமைன், உனக்கு கட்டுப்பட்டவர்களா, முஸ்லிமைன் இலக்கு உனங்களுக்கு கட்டுப்பட்டவனா எங்களை ஆக்கிரி யா அல்லாஹ் அவங்க கேட்கிறாங்க. சொல்லித்தலா சொல்லுகிறான், வமின் துர்ரியத்தினா உம்மத்தன், யா அல்லாஹ் எந்த குடும்பத்தையும் என்னுடைய சந்ததிகளையும் உனக்குரியதா மாத்திரியா அல்லாஹ் சொல்லிட்டு இன்னக்க அந்த தவ்வாபு ரஹீம். அப்போ அவங்க இறுதியாக இரண்டு மூணு செய்திகள் இருக்கிறது, அதில் மிக முக்கியமானதை மட்டும் நான் மென்ஷன் பண்ணுறேன். அப்போ அவங்க வாழ்க்கையில் சொன்னதை அல்லாஹ் துவாவாக சொல்லுவார். இதுக்கு பிறகு நாங்கள் நீங்கள் அஞ்சு நேரம் தொழுதாலும் சரி, சுன்ன தொழுதாலும் சரி, தர்மம் செய்தாலும் சரி, நல்லது செய்தாலும் சரி, படித்து கொடுத்தாலும் சரி, அந்த நல்ல காரியங்களை செய்துட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம், யா அல்லாஹ் நான் செய்த அமலை நீ அங்கீகரித்துக்கொள். அங் அல்லாஹ் அங்கீகரித்தால் தான் நமக்கு தௌபா இருக்கிறது, நன்மை இருக்கிறது. அப்போ அதனால் அந்த பிரார்த்தனை நம்ம செஞ்சு கொள்ள வேண்டும், அதிகமாக நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். செய்தியை ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி இருபத்தெட்டு இரண்டு வசனங்கள் அல்லாஹ் தாலா இந்த துவாவை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதே போல இந்த தௌபாவில் வருகிற போது நம்ம கடைசியாக அந்த வரையறைக்குள்ள சுருக்கமாக சொல்ல வேணுங்கிற அடிப்படையில் நம்ம தௌபா கேட்கணும் என்று பேசுறதும் தௌபா மூமின்கள் கேட்பார்கள் என்பதும் என்னன்னு கேட்டால், நம்மளோட பிள்ளைகளை நம்ம அது மாதிரி வளர்க்கணும், பிள்ளைகளை பள்ளியோட தொடர்பாடலுக்கு ஈடுபடுத்தணும், இளைஞர்களுக்கு அல்லாஹ்வுடைய மகிமையை பற்றி விளங்கப்படுத்தணும், அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு இரக்கமுள்ளவன் என்பதை பேசணும். அப்போ அதுகளை பற்றி நம்ம சின்ன பிராயத்திலேருந்து பிள்ளைகளை சொல்லி வளர்த்தா மட்டும்தான் அவங்க அல்லாஹ்விடம் கையா அல்லாஹ் எந்த பாவத்தை மன்னி, எந்த பாப்பா கபுராளி ஆகிட்டா மன்னிச்சிரு, யாரெல்லாம் என் அப்பாட பாவத்தை மன்னிச்சிரு, யாரெல்லாம் முஸ்லீம்களாக மன்னிச்சிருண்டு அவர் அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்க வேண்டும். அதை பழக்க வேண்டும். யார் பழக்கணும்? பெற்றோர்கள் அதை பழக்க வேண்டும். பெற்றோர்கள், நண்பர்கள், கூட இருக்கிறவர்கள், ஆசான்கள் அதை சொல்லி பழக்காவிட்டால், சரியாக நெறிப்படுத்தாவிட்டால் அவர்கள் ஒருபோதும் இந்த தௌபாங்கிற வரையறைக்குள் வரமாட்டார்கள்.